மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். துலா ராசிக்கு மாசி மாத பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தேதி பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் மார்ச் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை. துலா ராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் தொழில் முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி மற்றும் உறவுகளில் சாந்தியை தரும். சில திடீர் செலவுகள் இருந்தாலும் அவற்றை சமாளிக்கும் திறன் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும், வேலை வாய்ப்புகள் சிறப்பாக அமையும். பொறுமை, புத்திசாலித்தனம் மற்றும் உழைப்பு மூலம் உங்கள் வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடையலாம். பொது பலன்கள். உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகள் வலுப்படும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் உருவாகும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். கோவிலுக்கு செல்வது நல்ல பலனை தரும். சிலருக்கு பயணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். பொறுமையுடன் செயல்பட்டால் தடைகளை மீறி வெற்றி பெறலாம். பணியியல் மற்றும் தொழில் உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டக்கூடும். வேலைப்பளு அதிகமாக இருக்கும், ஆனால் அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் நிறைய இருக்கும். பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு பற்றிய தகவல் வரலாம். புதிய வேலை வாய்ப்பு தேடுபவர்களுக்கு சாதகமான காலம். தொழிலில் தொழிலில் லாபகரமான ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு. புதிய முதலீடுகள் செய்வதற்கு ஏற்ற நேரம். போட்டி அதிகமாக இருக்கும், ஆனால் புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் மெல்ல மெல்ல சரியாகும். பொருளாதாரம். வருமானம் அதிகரிக்கும், ஆனால் செலவுகளும் கூடும். முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். தவறான முடிவுகள் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். நிலம், வீடு போன்ற சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கு ஏற்ற நேரம். கடன்களை திருப்பி செலுத்துவதில் முன்னேற்றம் காணலாம். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கை மேம்படும். உறவில் புதிய உற்சாகம் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் சிறிய மனக்கசப்புகள் ஏற்படலாம், ஆனால் அவற்றை சமரசமாக சமாளிக்க வேண்டும். திருமணத்திற்கான நல்ல முயற்சிகள் வெற்றியடையும். உறவுகளில் நேர்மறையான மாற்றங்கள் காணலாம். ஆரோக்கியம். உடல்நலம் சீராக இருக்கும், ஆனால் உணவு முறையை சரியாக பேண வேண்டும். மன அழுத்தம் ஏற்படலாம், அது வேலைப்பளுவால் ஏற்படக்கூடும். தினசரி நடைபயிற்சி, யோகா மற்றும் தியானம் செய்வது நன்மை தரும். காய்ச்சல் மற்றும் சிறு நோய்கள் வரலாம், அவற்றை கண்டுகொள்ள வேண்டும். பரிகாரம். வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவளிப்பது மற்றும் துணி வழங்குவது நன்மை தரும். விஷ்ணு மற்றும் லட்சுமி தேவியை வழிபடுங்கள், அதனால் பணநிலை மேம்படும். மொத்தத்தில் மாசி மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சி, பணவரவு, உறவுகளில் நன்மைகள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை தரும்.
தொலைநோக்கு சிந்தனையுடன் செயல்பட்டால் சிறந்த பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தையும் செலவுகளையும் கட்டுப்படுத்தி முன்னேறுங்கள். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.